Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உடனே உடனே உங்களை வந்து ரீச் பண்ணும். இன்றைக்கி நம்ம crazy thamizhachi சேனலில் சமையல் செக்மெண்ட்டில் சூப்பரான carrot roll எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தியான ஸ்னாக்ஸ் இது. இந்த carrot ரோலை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். carrot roll செய்கிறதுக்கு முக்கியமாக தேவையானது உருளைக்கிழங்கும் carrot டும் தான். நீங்கள் எந்த அளவுக்கு carrot எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியாக நீங்கள் உருளைக்கிழங்கும் எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு carrot எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். carrot டை பச்சையாக நல்லா துருவி வச்சுக்கோங்க. தோலை சீவிட்டு நல்லா carrot டை துருவி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்க அவிச்சுக்கோங்க. அவிச்சிட்டு உருளைக்கிழங்க தோலை உரித்து சீவி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, நல்லா மையாக மசிகிற அளவுக்கு வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை துருவ தேவையில்ல. அப்படியே நீங்கள் carrot டோட போட்டு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அதை வந்து துருவிக்கோங்க. துருவிட்டு அதுக்கப்புறமா carrot டையும் உருளைக்கிழங்கையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம carrot டையும் உருளைக்கிழங்கையும் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது கொத்தமல்லி இலை, சோள மாவு, பெப்பர் பொடி, வத்தல் பொடி. இதுதான் இதுக்கு தேவையானது. நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு carrot டுக்கு ஒரு நாலு டு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி இலையை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, தனி மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பெப்பர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு பொடி கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு இந்த டிஷ்ஷுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்று சேரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் எதுக்காக நம்ம இதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கையில் ஒட்டாமல் அந்த மாவு வர்றதுக்காக தான் நம்ம எண்ணெயை ஆட் பண்ணுறோம். ஸோ கொஞ்சமாக ரெண்டு மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணால் போதும். எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் இந்த carrot roll வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. கட்லட் ஷேப்பில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ரோல் ஷேப்பில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது பொம்மை மாதிரி அழகாக செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் இந்த carrot ரோலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எடுத்து ரெடியாக வச்சுருங்க. ரெடியாக வச்சுட்டு அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருங்க. எண்ணெயை காய வச்சுட்டு இருக்கும் போதே பிரெட் க்ரம்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் இந்த carrot ரோலை பிரட்டிக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் இல்லை அதுக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. உங்கள் வீட்டில் ரஸ்க் பேக்கெட் இருந்துச்சு அப்படின்னா ரஸ்க்கை எடுத்துக்கோங்க. எந்த ரஸ்க்னாலும் பரவாயில்ல, அதை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதை பவுடராக மாற்றிக்கோங்க. இந்த ரஸ்க்கு தூளில் நம்ம வச்சுருக்கக்கூடிய carrot roll மிக்ஸை எடுத்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க.
நல்லா வேகணுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா ரோல்ஸுமே வரணும். உள்ளே இருக்க எல்லாமே நல்லா வேகணும். வெந்த பிறகு நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு அப்படின்னா அதை நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு carrot roll ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அழகான ஒரு கோல்டனை தாண்டி ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் இந்த டிஷ் சூப்பராக வந்திருக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா வெந்திருக்கு. இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுமே இது. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.